வணக்கம். மேலே மைக்கேல் பட்டி கிராமத்தில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் ஆறுநூறு காளைகள், முன்னூறு மாடுபிடி வீரர்கள் பங்கேற்றனர். காளைகளை அடக்கிய காளையர்களுக்கு பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட்டன. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் தாப்பலூர் அருகே மேலே மைக்கேல் பட்டி கிராமத்தில் புனித அந்தோணியார் பொங்கலை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு பேரவை சார்பில் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. போட்டியை கோட்டாட்சியர் ஷீஜா கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் தஞ்சாவூர், மதுரை, திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஆறுநூறு காளைகளும் முன்னூறு மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றனர். காளைகளுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் டோக்கன் வழங்கப்பட்டு மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டு களத்தில் அனுமதிக்கப்பட்டனர். வாடி வாசலில் இருந்து அலங்கரிக்கப்பட்டு சீறி பாய்ந்து வந்த காளைகளை மாடுபிடி வீரர்கள் துணிச்சலாக திமிலை பிடித்து அடக்கினர். இதில் காளையர்களுக்கு பிடிபடாமல் சென்ற காளைகளின் உரிமையாளர்களுக்கும் காளைகளை அடக்கிய காளையர்களுக்கும் விழா குழுவின் சார்பில் கட்டில், பீரோ, சைக்கிள், சேர், டேபிள், குவளை, குடம், தங்க நாணயம், டிவி, பண பரிசுகள் உள்ளிட்ட பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட்டன. போட்டியில் காயமடைந்தவர்களுக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கும் வகையில் சுகாதாரத்துறை சார்பில் மருத்துவத்துறை முகாம் அமைக்கப்பட்டு முதலுதவி சிகிச்சை காயமடைந்தவர்களுக்கு அளிக்கப்பட்டது. போட்டியின் போது அசம்பாவிதம் ஏற்படுவதை தடுக்கும் வகையில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். ஜல்லிக்கட்டு போட்டியை பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் பார்த்து ரசித்தனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
அழகுடா அழகுடா, சூப்பர் மாடு. டாக்டர் கார்மேக நயனிகா மாடு. திருப்பூர் மாவட்ட தலைவர் முருகேசன் மாடு. கணேஷ் கிருபேசர் வந்த மாடு. மாடு பெரிய
அங்க நிக்காதப்பா, போப்பா சீக்கிரம்.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். மாடு வெற்றி பெற்றது. மங்கத்தை என்பது
பாருப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒருத்தர் மட்டும். மாடு வெற்றி பெற்று மாட்டுக்கு பரிசு வாங்கிக்கோங்க. திண்ணியம் டிவிஎஸ் மணி சர்பத மாடு. அரியலூர் மாவட்டம் கீழவனம் ஐயா ராமலிங்க மாடு. கேடி வெள்ள கேடி ராமகிருஷ்ண மாடுப்பா. ஒருத்தர் மட்டும், ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் பிடிக்க பிரதர், வேற யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. கீழ வண்ணம் ஐயா கேடி ராமலிங்கம் மாடு. கேடி ராமகிருஷ்ண மாடுப்பா. நினைவு பரிசு வழங்கி மங்கத்தேன்பட்டி கணேஷ் கருப்பவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். புதுக்கோட்டைக்கு புகழ் சேர்த்து.